இருபத்தி ஓராம் தேதி இந்த அரசாங்கத்தை அடித்து வீட்டுக்கு அனுப்புவோம், இந்த அதாவது அரகலய போராட்டத்தின் பின்னர் மிக பெரும் எழுச்சியாக நாங்கள் ஒன்றிணைவோம் என்ற எதிர்க்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு கரகோஷமானது அல்லது ஒருங்கிணைப்பானது இப்போது ஒன்றொன்றாக உடைந்து வருவதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அந்த பக்கமே வரமாட்டேன் என்பதை தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒவ்வொருவராக Mahinda Rajapaksa வரப்போவதில்லையாம், அதே போன்று இந்த ரணில் விக்ரமசிங்கவும் வரப்போவதில்லையாம் என்ற செய்திகள் வெளியாகியதனால் இப்போது தவிடு பொடியாகின்றது எதிரணியினர் என்ற செய்திகள் தீவிரமாக பரவ பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்து வருட கால கடூழிய சிறை தண்டனையை ரத்து செய்யும்படி நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். மேல்முறையீட்டு மனுவினூடாக அதிரடியாக மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டு அவர்களுடைய அந்த அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் சம்பத் மனம்பெரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவருக்கு சொந்தமான பஸ் ஒன்று, அதே போன்று கார் ஒன்று, கெப்ரக வாகனம் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மிக பெரும் எடுப்பிலே போது ஒன்று சேர்ந்திருந்தார்கள். நேற்றைய தினம் கூட ஜி எல் பீரிஸ் அவருடைய வீட்டிலே மிக பெரும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. எப்படி அரசாங்கத்தை வீழ்த்தலாம், எப்படி மாகாண சபையை மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளலாம், எப்படி இந்த மாகாண சபை தேர்தல்களிலே கூட்டாக இணைந்து நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தலாம் என்ற அடிப்படையிலே கலந்தாலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி எப்படி இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் முன்னிலையாவது அல்லது எப்படி அதனை கொண்டு செல்வது என்றெல்லாம் ஜி எல் பீரிஸ் வீட்டிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கலந்துரையாடல் நடத்தியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கிடங்கத்தான் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இந்த அரசாங்கத்தை கவிழ்த்தே ஆவோம், இந்த அரசாங்கத்திற்கு எதிரான கடும் போராட்டம், அதாவது அரகலேவுக்கு அடுத்ததாக மிக பெரும் போராட்டமாக இருக்கும் என்பதைத்தான் இந்த நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டி வருகின்றார். எனவே எதிரணியினர் ஒன்று சேருங்கள் என்றும் சஜித் பிரேமதாசவும் வர வேண்டும் என்பதை சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது இந்த கூட்டு, அதாவது எதிரணியினருடைய கூட்டு, மக்களின் குரல் என்று சொல்லப்படுகின்ற அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணியானது இப்போது தவிடு பொடி ஆக ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அனுரவை கண்டு அஞ்சுகின்றார்களோ தெரியவில்லை எதிரணி. இன்றைய தினம் விமல் வீரவன்ச ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தாங்கள் இந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற அந்த கூட்ட அது அந்த மிக பெரும் போராட்டத்திலே கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை தெரிவித்திருக்கின்றாராம். எனவே அந்த போராட்டத்தில் தாங்கள் கலந்து கொள்ளாததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது என்று ஒரு காரணத்தையும் சொல்லாமல் அவர் அதிலிருந்து வெளியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கட்சி கட்சியும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பது வெளிவந்திருக்கின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், Mahinda Rajapaksa கலந்து கொள்ள மாட்டார், அவருடைய ஆசீர்வாதம் அந்த பேரணிக்கு இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கின்றாராம். காரணம், Mahinda Rajapaksa மிக பெரும் ஒரு நெடிய அரசியல்வாதி, உடல்நிலை காரணமாக அவர் கலந்து கொள்ளப் போவதில்லை. ஆனால் இந்த பேரணியிலே எங்களுடைய கட்சி கலந்து கொள்ளும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. மேலும் ரணில் விக்ரமசிங்க தரப்பும் தெரிவித்து விட்டதாம் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்ள போவதில்லை என்பது. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த பேரணி உருவாக்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்கவுக்காகத்தான். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டு பின்னர் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டார். இதற்கு கிளர்ந்தெழுந்த எதிரணியினர் இந்த போராட்டத்தை ரணில் விக்ரமசிங்கவினுடைய அந்த விடயத்தை மையமாக கொண்டுதான் ஒருங்கிணைத்திருந்தார்கள். அதோடு மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டை விட்டு அனுப்பிய விடயங்களை மையமாக கொண்டு ஒருங்கிணைத்தவர்கள் சொன்ன விடயம், இந்த அரசாங்கம் அதாவது ஜனநாயகத்தை அழிக்க பார்க்கின்றது, இந்த ஜனநாயகத்திற்கு எதிராக நாங்கள் அதாவது ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் போராட வேண்டும் என்று ரணில் மஹிந்தவை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த போராட்டம் இப்போது ரணிலும் கலந்து கொள்ளப் போவதில்லையாம், மஹிந்தவும் கலந்து கொள்ளப் போவதில்லை, அதே போன்று விமல் வீரவன்ச கலந்து கொள்ளப் போவதில்லை என்று சொல்லிவிட்டார். அதோடு இந்த திலித் ஜெயவீர கலந்து கொள்ளப் போவதில்லை என்று சொல்லிவிட்டார். இப்படி பலரும் தாங்கள் மனோ கணேசன் சொல்லிவிட்டார் தாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று. அப்படி பல எதிர்க்கட்சிகளும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே udaya gammanpila தனியே சென்று சிக்க போகின்றார் போல் இருக்கின்றது. காரணம், மக்களிடம் அடி வாங்கி ஒருவேளை பேரவாவிக்குள்ளே தள்ளிவிட்டாலும் தள்ளிவிடுவார்கள் இந்த udaya gammanpila, நாமல் ராஜபக்ச போன்றவர். எனவே அது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதிலே கலந்து கொள்ள போகின்றவர்கள் எத்தனை பேர் என்பது. எனவே இது ஒரு அரகலையவின் பின்னர் காலி முகத்திடல் போராட்டத்தின் பின்னர் மிக பெரும் எழுச்சியாக இருக்கும் மக்களின் குரல் போராட்டம் என்ற அடிப்படையில் தான் அடிக்கடி சொல்லி வருகின்றார்கள் எதிரணியினர். பொறுத்திருந்து பார்க்கலாம், ஒவ்வொருவராக கலன்றோட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அத்தோடு மஹிந்தானந்த அலுத்கமகே முன்னாள் அமைச்சர், இரண்டாயிரத்தி பதினைந்து கால பகுதியிலே அவர் மிக முக்கியமான, அதாவது ராஜபக்சக்கள் காலத்திலே மிக முக்கியமான அமைச்சர் பதவிகளை வகித்து வந்தவர். அதிலும் இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து கால பகுதியில் இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குவதற்கு இந்த சகோசா நிறுவனத்தினூடாக மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் பல மோசடிகளை செய்திருக்கின்றார்களாம். குறிப்பாக பதினான்காயிரம் கரம் போர்டுகள், பதினோராயிரம் இந்த டாம் போர்டு என்பது டாம் பலகைகள் எல்லாம் வாங்கி அங்கேயே பல உறுப்பினர் பல இளைஞர் கழகங்களுக்கு பல விளையாட்டு கழகங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இது அத்தனையும் அவர்களுடைய சொந்த காசிலே வாங்கவில்லை, அரச பணத்திலே தான் வாங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்கள் வரையிலே அரச பணம் அதிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெரிய வந்தது. இது மிக பெரும் மோசடி என்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அவர்களை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தி உடனடியாக நீதிமன்றமும் இருபது அதாவது இந்த மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது வருட சிறை தண்டனை, இந்த நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனை கொடுத்து விட்டார்கள். இருந்தாலும் இவர்கள் சிறையிலே சும்மா இருக்கவில்லை, எங்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும், எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து சரியான, அதாவது இந்த மேல்முறையீட்டு மனு எங்களுக்கு பிணை வழங்க வேண்டும், எங்களை எங்களுக்கு எதிராக அநீதி இடம்பெற்றிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே அதன் பின்னர் இன்னும் ஒரு மனுவை அவர்கள் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த மேல்முறையீட்டு மனு விசாரிக்கப்பட்டு தீர் இறுதி தீர்ப்பு வருகின்ற வரையிலே, அந்த இரண்டாவது சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிலே இறுதி தீர்ப்பு வருகின்ற வரையிலே எங்களை பிணையிலே விடுவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மீண்டும் ஒரு நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு மேல்முறையீட்டு மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கின்றார்களாம். இன்றைய தினம் அந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் குழாம் அதனை தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள், அதனை நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது இருபத்தி ஐந்து வருடம் அல்லது இந்த அந்த மனு, அதாவது இவர்கள் தங்களுக்கு அநீதி இடம்பெற்ற என்ற மேல்முறையீட்டு மனு விசாரிக்கப்பட்டாலும் படாவிட்டாலும் நீங்கள் சிறைக்குள்ளே தான் இருக்க வேண்டும் அந்த இருபது இருபத்தி ஐந்து வருடங்கள் என்பது இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் நம்பியிருந்த ஒரே ஒரு விடயம், தங்களுடைய மேல்முறையீட்டு மனு விசாரிக்கப்பட்டு இறுதி தீர்ப்பு வரும் வரையிலே தங்களை பிணையிலே விடுவார்கள் என்ற அடிப்படையிலே அதற்கும் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனு மீதான விசாரணை தான் இப்போது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது, தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாகவே இருபத்தி ஐந்து வருடங்கள் சிறையிலே கிடக்கும்படியே இப்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள் போல் இருக்கின்றது மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் இந்த நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு. அதோடு இந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி பார்க்கின்ற போது சம்பத் மனம்பரி சம்பத் மனம்பரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்தவர். இப்போது கட்சியிலிருந்து இடை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். எனவே இந்த சம்பத் மனம்பரி அவருடைய சகோதரர் பி எல் மனம்பரி ஆகியோர் சிறையிலே இருக்கின்றார்கள். அவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் நடத்தப்பட்ட கடும் விசாரணையிலே சம்பத் மனம்பரிக்கு சொந்தமான மித்தனிய பகுதியிலே இருக்கின்ற சம்பத் மனம்பரிக்கு சொந்தமான ஒரு பஸ் ஒன்றும், அதே போன்று ஒரு கார், சொகுசு கார் ஒன்றும், அதோடு கெப்ரக வாகனம் ஒன்றும் அங்கே கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே இந்த இந்த மூன்று பொருட்களும், அதாவது பஸ், கார், கெப்ரக வாகனம் மூன்றுமே பறிமுதல் செய்ய கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், மிக பெரும் மோசடியால் சேர்த்த பணம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இவர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் கிலோவுக்கு மேற்பட்ட இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய மூலக்கூறுகள், அதாவது அதனுடைய கருப்பு அந்த மூலக்கூறுகள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தது, மூலப்பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தது. எனவே அதன்படி இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற போதுதான் இந்த அவருடைய பஸ் மற்றும் கார் மற்றும் இந்த கெப்ரக வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் அதாவது சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்திலிருந்து வந்ததுதான், பணத்திலிருந்து வந்ததுதான் என்ற அடிப்படையிலே இப்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு யாழ்ப்பாணம் நோக்கி இப்போது குற்ற புலனாய்வு திணைக்களம் அல்லது இப்போது இந்த குற்ற தடுப்பு விசாரணை பிரிவு அல்லது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எல்லாமே திசை, அதாவது தங்களுடைய கவனத்தை செலுத்த போகின்றார்கள் என்பது இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது வெளிவந்திருக்கின்ற விடயமாக இருக்கிறது. குறிப்பாக ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். அவர் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே குற்றச்செயல்கள் அதிகரித்து விட்டது, குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துகின்றோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் நகர பகுதிகளுக்குள்ளே குற்றச்செயல் தீவிரமடைந்து வருகின்றது. எனவே இந்த குற்றச்செயல்களின் காரணமாக பலர் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த குற்றச்செயல்களை செய்தவர்கள் கடந்த காலங்களிலே போதைப் பொருள் வியாபாரங்களை செய்தவர்கள், பின்னர் வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிப்பவர்கள். எனவே இதனால் சட்டவிரோத சொத்துக்களை அவர்கள் சேகரித்து வைத்திருக்கின்றார்கள். இது சார்ந்து இந்த அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும், எங்களுடைய அரசாங்கம் என்ற அடிப்படையில் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார், மிக விரைவிலே, அதாவது இந்த அதாவது வடக்கு நோக்கி யாழ்ப்பாணத்திலும் எங்களுடைய கரங்களை நாங்கள் பரவ விடுவோம், அதாவது மிக விரைவிலே இதற்கு அதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இவையெல்லாம் மிக விரைவிலே முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்ற விடயத்தை இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் எல்லாம் இடம்பெறப் போகின்றது என்பதை. அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினுடைய பாதீட்டினுடைய இரண்டாம் வாசிப்பு இடம்பெற்றிருந்தது. இன்றைய தினமும் அதனுடைய அமர்வுகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.